எங்களுக்கு வந்து குடும்பத்தில் அப்பா அம்மா அப்பா செஞ்சுருந்தார், கொஞ்ச நாள் விவசாயம் செஞ்சிட்டு இருந்தாங்க. பட் அவரும் முழு நேரம் பண்ணதில்லை. அவரும் ஒரு வியாபாரி இப்படி அப்படி போயிட்டு இருந்ததில்லை. பட் ஒரு விவசாய கனெக்ஷன் இருக்குது, அவ்வளோதான். பட் எனக்கு நேரடியாக விவசாய குடும்பத்தில் வளர்ந்த பழக்கம் அப்படின்றது எதுவும் இல்லை. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க ஊர் தண்டராம்பட்டு, அங்கே பக்கத்தில் ஒரு நிலம் வாங்கி விவசாயம் பண்ணோன்னு நாங்கள் முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஊரோட வந்து தங்கிடலான்னு முடிவெடுத்து வந்தப்ப ஃபஸ்ட்டு பாமையனோட பண்ணைக்கு தான் போனோம். போய் அவர்கிட்ட பேசி எப்படி என்னன்னு கேட்டுக்கிட்டு ஒரு ஒரு நாள் அங்கே உட்காந்து அவரோட பேசி அவர் ஒரு புக்கு கொடுத்தாரு, இது படிங்க உங்களுக்கு எல்லா தீர்வும் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதை படித்து அதை அதை ஃபாலோ பண்ணி பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் பயிர் வச்சோம். அதுக்கப்புறம் திரும்பியும் நிறைய ப்ரெஷர் வேலையில் திரும்பியும் சென்னைக்கு போக வேண்டியிருந்ததால் அது அந்த ரெண்டு வருஷம் ப இதோட திரும்ப சென்னைக்கு போயிட்டோம். இப்போ கொரோனா டைமில் நாங்கள் லாக்டவுனில் இங்கே அந்த சென்னையிலேயே இருந்து எங்களுக்கு பிடிக்காம ஊர் இருக்கும்போது ஊருக்கே போயிடுவோம் அப்படின்ட்டு கிளம்பி ஊரோட வந்துட்டோம். வந்து ரெண்டா டுவெண்ட்டி இருபது இருபதுலேருந்து இப்போ இங்கே தண்டராம்பட்டிலேயே இருக்கோம். அங்கே இருந்து பயிர் ஃபுல்லாக இயற்கை விவசாயம் பண்ணோன்றது ஆரம்பத்துலேருந்து அதில் மாற்று கருத்துலாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து எந்த கைடன்ஸு அந்த சப்போர்ட் ஸ்ட்ரக்சர் எதுவுமே கிடையாது. அங்கே சுற்று பக்கத்தில் யாருமே இயற்கை விவசாயம்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. பட் எங்களுக்கு எல்லாமே புக்ஸு, வீடியோஸு, யூடியூப் சேனலு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்களோட பேசி அந்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் பண்ணுறது தான். இங்கே வந்து இப்போ வந்து நாங்கள் பயிர் வச்சது எங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர், எனக்கு இல்லை அவங்களுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் ரெண்டரை ஏக்கர் வந்து நெல் பயிர் வச்சுருக்கோம். ஆத்தூர் கிச்சிலி சம்பா தான் முதல்ல இருந்து போட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு மூணு நாலு போகம் எடுத்தோம். அப்புறம் இந்த வருஷம் ஆத்தூர் கிச்சிலி சம்பா நெல் நாற்று விட்டப்ப மழையில் வாஷ் அவுட் ஆயிருச்சு. அது கூடவே பக்கத்தில் நம்ம ராஜன் கொடுத்தாரு கருப்பு கருப்பு கவுனி கொஞ்சம், இது கொஞ்சம் அது கொஞ்சம் போடலான்னு போட்டால் அது கருப்பு கவுனி வந்தது. இப்போ அதனால் அதை மட்டும் போட்டிருக்கோம். இந்த மழையில வந்து நல்லா படுத்துருச்சு. பட் மழை நின்ன பிறகு இப்போ திரும்பியும் நிற்கிது, எந்திரிச்சு நிற்கிது. இப்போ பயிர் அறுவடைக்கு வரணும், ஈரம் முடிஞ்ச பிறகு பண்ணணும். இன்னொரு ஒரு ரெண்டரை ஏக்கரில் வந்து நாங்கள் நல்லா போன வருஷத்துலேருந்து ஃபுல்லாக பழ மரங்கள், காய்கறி போடுறோன்னு போ போட்டு வச்சுருக்கோம். பழ மரம்லாம் நல்லா வந்துருச்சு. நிறைய கொய்யாலாம் இப்போ காய்க்குது, பப்பாளி காய்க்குது. நம்ம திருவண்ணாமலை சந்தைக்கு தான் கொண்டு போகிறோம். வாழை இருக்குது. காய்கறி வந்து எங்களால் என்னென்னா முழுமையாக அதை பராமரிக்கக்கூடிய சூழலில் நாங்கள் எங்களோட வேலை இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து தினம் தினம் பராமரிப்பு தேவைப்படுது.
நாங்கள் அப்படி காய்கறி வச்சுட்டு அப்படி நாங்கள் ரெண்டு நாள் சென்னை போயிட்டு வந்தோம்னா அது ஏதோ அது முடிஞ்சிரும், அது பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அந்த மாதிரி ஆயிடுது. அதால காய்கறியோட அந்த முழு நேர பராமரிப்பு எங்களால் கொடுக்க முடியாத சூழல்ல இருக்கும். பட் எங்க எங்களுக்கு என்னன்னா தொடர்ச்சியா ஒரு அந்த இயற்கையோட பயணம் செய்யணும், இயற்கையோட விளைச்சி அட்லீஸ்ட் நம்ம வரைக்கும் நம்ம குடும்பம் வரைக்குமாவது காய்கறி பண்ணணும்னு அங்கங்க இருக்கிறது. இப்போதைக்கு கொஞ்சம் சரசாபா சில கீரை வகைகள் சில காய்கறிகள் அப்படி எடுத்துக்கிட்டு நாங்கள் எங்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய அளவில் ஒரு அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அட்டென்ஷன் எங்களால் கொடுக்க முடியாத சூழல் இருக்குது. அதனால அதிகமாக நமக்கு அட்வைசர் கன்சல்டன்ட்னா சேகர் தான். அவர்கிட்ட எல்லாம் நிறைய விஷயங்கள் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்குவோம். சில நேரம் நாற்று அதெல்லாம் கூட அங்கேருந்து தான் எல்லாம் எடுத்துக்கிறோம். விதைகள் அவர்கிட்ட இருந்து தான் வாங்கிக்கி எல்லாம் பராமரிச்சுட்டு வரோம். இதுதான் எங்களோட பயணம்.
இப்ப அவரு கொடுத்த மிளகா தான் எங்க தோட்டத்துல.